எங்கள் வீட்டுத் திண்ணை. வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நாம ஒரு அழகான இடத்துக்கு போக போறோம். அதுதான் ராமுவோட வீட்டுத் திண்ணை. திண்ணன்னா என்னன்னு தெரியுமா? வீட்டோட வாசல்ல உட்கார்றதுக்காக கட்டப்பட்ட ஒரு மேடை. ஆனா ராமுவுக்கு இது வெறும் மேடை மட்டும் இல்ல, ஒரு மாயாஜால உலகம். தினமும் சாயங்காலம் 5 மணி ஆனா போதும், இந்த பழைய திண்ணை ஒரு சினிமா தியேட்டரா மாறிடும். ஏன்னா நம்ம பழனி தாத்தா அங்க வந்துடுவாரு. ஒரே ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம் அப்படின்னு அவர் ஆரம்பிக்கும் போது காத்துல ஆடுற மரங்கள் கூட அமைதியா கதை கேட்க ஆரம்பிச்சிடும். சரி, மதியம் இந்த திண்ணை எப்படி இருக்கும்? செம அமைதியா இருக்கும். அப்போ ராமுவோட செல்ல பூனை மியா மெதுவா நடந்து வரும். ஜில்லுன்னு இருக்கிற அந்த சிமெண்ட் தரையில ஒரு குட்டி தூக்கம் போடும். மியாவுக்கு இந்த திண்ணை தான் ஒரு பஞ்சு மெத்த. மழை பெஞ்சா சொல்லவே வேணாம். திண்ணையில உட்கார்ந்து அருவி மாதிரி கொட்டுற தண்ணியில காகித கப்பல் விடுறது எவ்ளோ ஜாலி தெரியுமா? அப்போ அம்மா கொண்டு வர்ற சுட சுட பக்கோடா வாசம், ஆஹா, திண்ணையே சொர்க்கமா மாறிடும். அப்பா ஒரு நாள் சொன்னாரு, ராமு, இந்த திண்ணை அன்போட அடையாளம். முன்னாடி எல்லாம் வழிப்போக்கர்கள் இளைப்பாறத்தான் இத கட்டினாங்க. தெரியாதவங்களுக்கு கூட இடம் தர்றதுதான் நம்ம பண்பாடுன்னு ராமு அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டான். ஒரு இடத்தின் அழகு அதன் சுவர்ல இல்ல, அங்க பகிரப்படும் அன்பு, நினைவுகள், மரியாதைதான் அதோட உண்மையான செல்வம். பிறருக்கு இடம் கொடுத்து உறவுகளை மதிக்கிறது தான் நம்ம பண்பாட்டின் பெரிய பலம்.